Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த ஆதார் கார்டு மேட்டர்ல நிலா கிட்ட சோழன் சிக்குனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. கான்ஸ்டேபிள் கிட்ட நிலா பேசிக்கிட்டே இருக்கையில அப்பதான் பார்த்தா நிலாவுடைய சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. சரி சார், எனக்கு ஒரு டவுட் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கையில, என்னம்மா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டேபிளும் சொல்றாரு. சார், என்னுடைய மேரேஜ் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்குல்ல சார்? ஆமாம்மா ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டேபிள் சொல்றாரு. ரிஜிஸ்டர் ஆகுறதுக்கு என்னென்ன ப்ரூஃப்லாம் தேவை சார் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கையில, என்னென்ன ப்ரூஃப்னா உன்னுடைய ஆதார் கார்டு ப்ரூஃபும் அந்த பையலோடைய ஆதார் கார்டு ப்ரூஃபும் இருந்துச்சு. பத்தாவதுக்கு அந்த பையன் வண்டி ஓட்டுறதுனால டிரைவிங் லைசன்ஸ்லாம் வச்சிருந்தேம்மா, இதவே ப்ரூஃபா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கான்ஸ்டபிள் சொன்னதும், சார் ஏன் ஆதார் கார்டு நான் கொடுக்கவே இல்லையே சார் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கையில, நீ கொடுக்கலையா? இல்லையம்மா, உன் ஆதார் கார்டு இருந்த மாதிரி தானே இருக்கு, ரெண்டு பேரும் ஆதார் கார்டு இருந்தா தானம்மா மேரேஜ் ரிஜிஸ்டர் நாங்க பண்ணுவோம், நீ கொடுக்கலன்னு சொல்ற, அப்போ உன் புருஷன் கொடுத்துருப்பாமா அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் சொன்னதும், அவர் எப்படி சார் கொடுத்திருப்பாரு, என் ஆதார் கார்டு எப்படி சார் அவர்கிட்ட இருக்கும், அவருடைய ஐடி ப்ரூஃப் எல்லாம் அவர் வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன் ஐடி ப்ரூஃப் எப்படி சார் அவர்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கையில, இல்லையம்மா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, சோழன் உன் ஆதார் கார்டு கொடுத்த மாதிரி தான் ஞாபகம் இருக்கு, உன் ஆதார் கார்டு கேட்டோம், கேட்டதுக்கு அவன் போனை காமிச்சாமா, அவன் ஆதார் கார்டு கேட்டோம் எங்க கையிலேயே கொடுத்துட்டான், உன் ஆதார் கார்டு அவனுடைய போன்ல இருக்கு போலமா, உன் ஆதார் கார்டும் இவன் ஆதார் கார்டும் ரெண்டு பேரும் ஆதார் கார்டையும் வச்சு தானம்மா மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணோம், உனக்கு தெரியாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கான்ஸ்டபிள் கேட்டதும், என்ன சார் சொல்றீங்க, உண்மையாவா, என்னுடைய ஆதார் கார்டு சோழன் போன்ல இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், அட ஆமாம்மா, நீ நம்பிக்கை இல்லைன்னா சோழனுடைய போனை வாங்கி பார்த்தா தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கான்ஸ்டபிள் சொல்றாரு. இல்ல சார், எனக்கு ஒரு சந்தேகமா இருந்துச்சு அதான் கேட்டேன், அன்னைக்கு இருந்த பதட்டத்துல எதுவுமே ஞாபகம் இல்லை, என்கிட்ட எந்த ஐடி ப்ரூஃபுமே அப்ப இல்ல, அதான் எப்படி மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம், வேற ஒண்ணும் இல்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா சொல்லவும், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ற, அப்புறம் ஏமா வக்கீல் கிட்ட போயிட்டு டைவர்ஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணிருக்க, டைவர்ஸ் அப்படின்றதெல்லாம் மறந்துட்டு நல்லபடியா வாழ பாருமா, ஓடி போய் வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்றது பெருசு கிடையாது, அவங்க எல்லாத்தையும் எதிர்த்து வந்த மாதிரி அவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணுமா, அதுக்கு பேர் தானே காதல் கல்யாணம். போலீஸ் ஸ்டேஷன்ல அவ்வளவு கண்ணீரோட நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அந்த கல்யாணத்தை போய் விவாகரத்துல முடிக்க பாக்குறியம்மா அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் அட்வைஸ் பண்ணுவோம். சரி சார், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, தப்பா எடுத்துக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா போனை வச்சுறாங்க. ஏமா ஏமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கான்ஸ்டபிளும் போன்ல கத்திக்கிட்டு கிடக்காரு. அப்ப என் ஆதார் கார்டு சோழன் போன்ல இருக்கு, இது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறேன்மே, அதுக்கு அப்ப சோழனுடைய போனை வாங்கி பார்த்தா தெரிஞ்சு போயிரும், நம்மளா போனை கேட்டா தரமாட்டாரு, பல்லவன் கிட்ட எப்படியாவது சோழனுடைய போனை வாங்கி பார்த்தா தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிலா பிளான் பண்றாங்க. நம்ம கேட்டா இதுக்காகத்தான் கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வேற யாருக்காவது ஷேர் பண்ணிட்டு டெலீட் பண்றது கூட வாய்ப்பு இருக்கு, அதனால பல்லவன் மூலமா வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நிலா பிளான் பண்றாங்க. பல்லவன் காலேஜ் விட்டு வந்ததுமே நிலா பல்லவன் கிட்ட பேசுறாங்க. ஏ பல்லவா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், என்ன நீ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பல்லவனும் சொன்னதும், இல்ல எனக்கு உங்க அண்ணன் சோழன் இருக்கார்ல, அவருடைய போனை மட்டும் கொஞ்சம் நேரத்துக்கு வாங்கி தரியா அப்படின்னு சொல்லிட்டு என் நிலா சொன்னதும், ஏன் அண்ணி அண்ணன் யாரும் எதுவும் பொண்ணுங்களோட பேசுதா என்ன ஏதுன்னு வாட்ச் பண்றதுக்காண்டி கேக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொன்னதும், இவன் வேற, ஐயோ அப்படிலாம் இல்லை, எனக்கு அதுல கொஞ்சம் ஒரு விஷயம் பார்க்கணும், எனக்கு மட்டும் வாங்கி தரியா, ஆனா நான் தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழனுக்கு தெரியாது, நீ ஏதோ உன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட பேசணும், உன் போன்ல ப்ராப்ளம் அப்படி இப்படின்னு ஏதாவது ரீசன் சொல்லி எனக்கு வாங்கி தாயா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலாவும் கேக்குறாங்க. சரி அண்ணி இவ்வளவுதானே, சோழன் அண்ணே ஃபோன் வேணும், அது இந்த ஏதாவது தூங்குற நேரம் பார்த்து கூட நான் உங்கள்கிட்ட நைட்டு கூட எடுத்தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொன்னதும் ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா நிலாவும் சொல்லிடுறாங்க. நைட்டு பார்த்தா சோழனும் படுத்துறாரு. இங்க பல்லவன் பார்த்தா எப்பாடா இங்க சோழன் தூங்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏனே இம்புட்டு நேரமா போனையே பார்த்துக்கிட்டு இருக்க, மணி என்னன்னு தெரியுமா, போனை அமர்த்தி வச்சுட்டு படுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொன்னதும் இந்த படுக்க போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் பார்த்தா போன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு படுத்துறாரு. இங்க பல்லவன் பார்த்தா நைஸா சோழனுடைய போனை எடுத்து நிலாவுக்கு ஃபோன் பண்ணி நிலாவை கூப்பிட்டு நிலா கிட்ட பல்லவன் போனை கொடுத்துட்றாரு. Thanks Pallava அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா நிலா இங்க சோழனுடைய போன்ல ஆதார் கார்டு இருக்கான்னு தேடி பாக்குறாங்க. அந்த போன்ல பார்த்தா ஆதார் கார்டு இல்ல.